வருஷத்துல 365 நாளுமே சுமங்கலியா இருக்க மாரியம்மன் தான் நம்ம வண்ணாம்பட்டியில இருக்க தீர்க்க சுமங்கலி மாரியம்மன். எல்லா அம்மன் திருவிழாக்கள்லயும் பாத்தீங்கன்னா அம்மனோட கணவர்மார்களை எடுத்துட்டு வந்து பூஜை புனஸ்காரம்லாம் செஞ்சுட்டு திருவிழாவெல்லாம் சிறப்பா முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆறு, குளம், ஏரி இது போன்ற நீர்நிலைகளை கொண்டு விட்டுருவாங்க. ஆனா நம்ம வண்ணாம்பட்டி தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் கோயில்ல மட்டும்தான் அம்மன் 365 நாளுமே சுமங்கலியாவே இருப்பாங்களாம். மேலும் ஒரு சிறப்பா அம்மனுக்கு திரையிடாம அம்மன் எப்பவுமே அவங்க கணவனை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அம்மனுக்கு நித்திய சுமங்கலியை அபிஷேகம் செய்யப்படுறதுனால அம்மன் எப்பவுமே சுமங்கலியாவே இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் மேலும் மேலும் சிறப்பாக கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு எந்த திசையில இருந்து பார்த்தாலும் நாலு மூலைகள்ல இருந்து பார்த்தாலும் அம்மனுடைய முகம் ஒரே மாதிரி தான் தெரியுமா. அம்மனோட அருளும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கிடைக்குமா. மேலும் மேலும் சிறப்பா குழந்தை தடை, கல்யாண தடை, திருமண தடை, வேலைவாய்ப்பு தடை, வீடு மனை பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் அம்மன் கிட்ட போய் மனமுருக வேண்டிக்கிட்டா அம்மன் உடனே நடத்தி தருவாளாம். அம்மனோட அன்புக்கு வேறு ஈடு என எதுவுமே இல்லையாம். மேலும் மேலும் சிறப்பா எப்பவுமே 365 நாளும் சுமங்கலியாவே இருக்க அம்மனை நம்ம வேண்டிக்கிறனால நம்ம கணவருக்கும் மனைவிக்கும் இடையே இருக்க பிரச்சனை, கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே இருக்க மனக்கசப்புகள், விவாகரத்து பிரச்சனைகள் அது எல்லாமே சரியாகிருமாம். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி எப்பவுமே ஒற்றுமையோட சந்தோஷமா வாழ்வாங்களாம். மனைவிகள் எப்பவுமே சுமங்கலியா இருப்பாங்களாம். இந்த அம்மனை நம்ம மனமுருகி வேண்டிக்கிற
தாயாக தீர்க்க சுமங்கலி, தீர்க்க சுமங்கலி, தீர்க்க சுமங்கலி மாரியம்மா, நீ குறை தீர்க்கும் தாய் அம்மா, எங்க அம்மா, என் உயிரம்மா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. வண்ணப்பட்டி வந்தாய் சக்தி வாய்ந்து கணவன் உடன் நின்றாய் கணவனை பிரியாத.
சமயபுரத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாளே, உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாளே. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சமயபுரத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாளே, உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாளே.
காவேரி கரையோரம் அழகாக வந்திருப்பா, அங்கு வரும் பக்தருக்கோ அருள் வாக்கு கொடுத்து நிற்பா. காவேரி கரையோரம் அழகாக வந்திருப்பா, அங்கு வரும் பக்தருக்கோ அருள் வாக்கு கொடுத்து நிற்பா. வேப்பிலையே உடையதாக தாயே நீ உடுத்தி வந்திடுவ தாயே, திருநீரை மருந்தாக தாயே நீ வாரி கொடுத்திடுவ தாயே. சமயபுரத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாலே உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாள். சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. தேரோட்டம் நீரோட்டம் நாளெல்லாம் பூவாட்டம் மயிலாட்டம் ஓயிலாட்டம் அபிஷேக அலையாட்டம். தேரோட்டம் நீரோட்டம் நாளெல்லாம் பூவாட்டம் மயிலாட்டம் ஒயிலாட்டம் அபிஷேக அலையாட்டம். குங்குமத்தை வச்சுக்கிட்டு தாயே நீ குளங்காக்க வந்திடணும் தாயே. சந்தனத்தை பூசிக்கிட்டு தாயே நீ சகலத்தை காத்திடணும் தாயே. சமயபுரத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாலே உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாளே. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. ஆதி நீயே மாரியம்மா, அந்த மொனியே மாரியம்மா, அலங்காரத்தாயே மாரியம்மா, அரசாளும் தாயே மாரியம்மா, ஊர்காக்கு நீயே மாரியம்மா, சீர்காக்கு நீயே மாரியம்மா, உலகாளும் தாயே மாரியம்மா, உயிர்காக்கும் தாயே மாரியம்மா. குலதேவி நீயே பெருந்தேவி நீயே அருள் கொடுக்கும் தாயே இல் நீக்கும் தாயே வேதாந்த நீயே நாதாந்த நீயே வெற்றி தரும் தாயே போற்றி தரும் தாயே மங்களனியே மாரியம்மா, குங்குமணியே மாரியம்மா, சந்தன தாயே மாரியம்மா, வந்தன தாயே மாரியம்மா, தாலாட்டு நீயே மாரியம்மா, நீராட்டும் நீயே மாரியம்மா, ஆளாக்கும் தாயே மாரியம்மா, தூளாக்கும் தாயே மாரியம்மா. பூமாலனியே பாமாலனியே ஓம் சக்தி தாயே நீ சக்தி தாயே ஓங்காரணியே சிங்காரணியே சிட்டாடக்காரி பட்டாடக்காரி அருள்ஒளி நீயே மாரியம்மா, சிறுதொளி நீயே மாரியம்மா, தீயாகம் தாயே மாரியம்மா, நீராகம் தாயே மாரியம்மா, கொண்டாடு நீயே மாரியம்மா, கொண்டாடு நீயே மாரியம்மா, உருவத்தின் தாயே மாரியம்மா, உலகத்தின் தாயே மாரியம்மா. மாரியம்மா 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 மாரியம்மா.
வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. மாயி கண்ணில் உன்னை பார்த்தால் பிரபஞ்சமே மாயா இருக்கிறது சுமங்கலி மாரியம்மா. ஞான கண்ணில் பார்த்தா நீ மாரியம்மா, நீ ஜோதியாக தெரிகிறாய் மாரியம்மா. ஞான கண்ணில் பார்த்தாய் நீ மாரியம்மா, நீ ஜோதியாக தெரிகிறாய் மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா.
வண்ணப்பட்டி மாரியம்மாவே நீ சுயமாக மாறியவளே. வேப்ப மரத்து அடியினிலே நீ அடம் பிடித்து அமர்ந்தவளே. வண்ணப்பட்டி மாரியம்மாவே நீ சுயமாக மாறியவளே. வேப்ப மரத்து அடியினிலே நீ அடம் பிடித்து அமர்ந்தவளே. வளையல் மஞ்சள் குங்குமம் நீ கேட்பவளே, மனம் குளிர்ந்தவளே சுமங்கலி மாரியம்மா. வளையல் மஞ்சள் குங்குமம் நீ கேட்பவளே, மனம் குளிர்ந்தவளே சுமங்கலி மாரியம்மா. எங்களை கைவிடாமல் பார்த்து கொண்டவளே வண்ணம்பட்டி சுமங்கலி மாரியம்மாவே. எங்களை கைவிடாமல் பார்த்து கொண்டவளே வண்ணம்பட்டி சுமங்கலி மாரியம்மாவே. வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. மனமுருகி நாங்கள் உன்னை நாடி வந்தால் தீராத துன்பம் எல்லாம் தீர்ந்து விடுமே. வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா அவதாரமாக நீ மாறியவளே. மனமுருகி நாங்கள் உன்னை நாடி வந்தால் தீராத துன்பம் எல்லாம் தீர்ந்து விடுமே. வண்ணாப்பட்டி சுமங்கலி மாரியம்மா அவதாரமாக நீ மாறியவளே. சொந்த ஊரிலே நீ பெண்ணாக பிறந்தவளே, வயதுக்கு வராமல் திருமணமும் நடந்ததம்மா. சொந்த ஊரிலே நீ பெண்ணாக பிறந்தவளே, வயதுக்கு வராமல் திருமணமும் நடந்ததம்மா. ஊரில் எல்லோரும் கேலி கிண்டல் செய்தார்கள், ஊரில் எல்லோரும் கேலி கிண்டல் செய்தார்கள். நீ அக்னியில் இறங்கி திருமலை அம்மனாக காட்சி தந்தாயே.
ஓம் தீர்க்க சுமங்கலி மாரியம்மாவே நமக. ஓம் வண்ணாப்பட்டி மாரியம்மாவே நமக. ஓம் மகா காளியம்மாவே நமக. ஓம் உலகையாளும் சுமங்கலியே நமக. ஓம் அகிலத்தை ஆட்டி படைக்கும் மகா காளியே நமக. ஓம் அம்மனாக உருவெடுத்த மாரியம்மாவே நமக. ஓம் ஸ்ரீ ஓங்காரி மாரியம்மாவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகாளி அம்மனே நமக. ஓம் ஸ்ரீ முத்துமாரியே நமக. ஓம் திருமலை அம்மனே நமக. அக்கினியில் தீர்க்க சுமங்கலியாய் நீ ஜோதியாக எல்லோரையும் கதி கலங்க வைத்தாயே. முக்கோடி தேவர்களும் ஆதரித்து இந்த மண்ணைய மக்களையும் காப்பாற்றிட ஆதரித்தாயே. நோய் நொடிகள் இல்லாமல் வண்ணாப்பட்டியில் அன்று முதல் இன்று வரை எல்லோரும் நாங்கள் உங்கள் தெய்வாலே வாழ்கிறோமே. பேச்சை அம்மனாக உருவெடுத்து பேச முடியாதவரை பேச வைத்தாய். மகா காளியாய் நீ உருவெடுத்து அசுரர்களை நீ அழித்தாயே. இந்த மண்ணையும் மக்களையும் பொன்னாக்கினாலே திருமண்ணு அம்மனாக உருவெடுத்து மண்ணையும் மக்களையும் பொன்னாக்கினாலே திருமண் அம்மனாக நீ உருவெடுத்து அந்த மண்ணிலே நீ வாழ்கின்றாயே. வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா.
சமயபுரத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாளே, உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாளே. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சமயபுரத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாலே, உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாளே.
காவேரி கரையோரம் அழகாக வந்திருப்பா, அங்கு வரும் பக்தருக்கோ அருள் வாக்கு கொடுத்து நிற்பா. காவேரி கரையோரம் அழகாக வந்திருப்பா, அங்கு வரும் பக்தருக்கோ அருள் வாக்கு கொடுத்து நிற்பா. வேப்பிலையே உடையதாக தாயே நீ உடுத்தி வந்திடுவ தாயே, திருநீரை மருந்தாக தாயே நீ வாரி கொடுத்திடுவ தாயே. சமயபுரத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாலே உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாள். சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. தேரோட்டம் நீரோட்டம் நாளெல்லாம் பூவாட்டம் மயிலாட்டம் ஓயிலாட்டம் அபிஷேக அலையாட்டம். தேரோட்டம் நீரோட்டம் நாளெல்லாம் பூவாட்டம் மயிலாட்டம் ஒயிலாட்டம் அபிஷேக அலையாட்டம். குங்குமத்தை வச்சுக்கிட்டு தாயே நீ குளங்காக்க வந்திடணும் தாயே. சந்தனத்தை பூசிக்கிட்டு தாயே நீ சகலத்தை காத்திடணும் தாயே. சமயபுரத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாலே உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாளே. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா முக்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா முக்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. ஆதி நீயே மாரியம்மா அந்த மொனியே மாரியம்மா. அலங்காரத்தாயே மாரியம்மா அரசாளும் தாயே மாரியம்மா. ஊர்காக்கு நீயே மாரியம்மா சீர்காக்கு நீயே மாரியம்மா. உலகாளும் தாயே மாரியம்மா உயிர்காக்கும் தாயே மாரியம்மா. குலதேவி நீயே
மாரியம்மா,
பெருந்தேவி நீயே
மாரியம்மா,
அருள் கொடுக்கும் தாயே
மாரியம்மா, மாரியம்மா,
இருள் நீக்கும் தாயே வேதாந்த நீயே
மாரியம்மா,
நாதாந்த நீயே
மாரியம்மா,
வெற்றி தரும் தாயே போற்றி தரும் தாயே.
மாரியம்மா, மாரியம்மா.
மங்களனியே மாரியம்மா, குங்குமணியே மாரியம்மா, சந்தனத்தாயே மாரியம்மா, வந்தனத்தாயே மாரியம்மா, தாலாட்டு நீயே மாரியம்மா, நீராட்டு நீயே மாரியம்மா, ஆளாக்கும் தாயே மாரியம்மா, தூளாக்கும் தாயே மாரியம்மா. பூமாலனியே
மாரியம்மா,
பாமாலனியே
மாரியம்மா,
ஓம் சக்தி தாயே
மாரியம்மா, மாரியம்மா,
நீ சக்தி தாயே ஓங்காரணியே
மாரியம்மா,
சிங்காரணியே சிட்டாடக்காரி
மாரியம்மா, மாரியம்மா,
பட்டாடக்காரி
மாரியம்மா.
அருள்ஒளி நீயே மாரியம்மா, சிறுதொளி நீயே மாரியம்மா, தீயாகம் தாயே மாரியம்மா, நீராகம் தாயே மாரியம்மா, கொண்டாடு நீயே மாரியம்மா, கொண்டாடு நீயே மாரியம்மா, உருவத்தின் தாயே மாரியம்மா, உலகத்தின் தாயே மாரியம்மா. மாரியம்மா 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 மாரியம்மா.
வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. மாயி கண்ணில் உன்னை பார்த்தால் பிரபஞ்சமே மாயா இருக்கிறது சுமங்கலி மாரியம்மா. ஞான கண்ணில் பார்த்தா நீ மாரியம்மா, நீ ஜோதியாக தெரிகிறாய் மாரியம்மா. ஞான கண்ணில் பார்த்தாய் நீ மாரியம்மா, நீ ஜோதியாக தெரிகிறாய் மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா.
வண்ண பட்டி மாரியம்மாவே, நீ சுயமாக மாறியவளே. வேப்ப மரத்து
ஆதி நீயே மாரியம்மா, அந்த மொனியே மாரியம்மா, அலங்காரத்தாயே மாரியம்மா, அரசாளும் தாயே மாரியம்மா, ஊர்காக்கு நீயே மாரியம்மா, சீர்காக்கு நீயே மாரியம்மா, உலகாளும் தாயே மாரியம்மா.
சித்திரை வருடத்திலே ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலே பத்திரை மாற்று பசும்பொன் பாலோடு பாலந்தூரிகதை பாடுகிறேன். புத்தம்பூரில் இருந்தாலும் இப்ப கொண்டு ஒரு திட வேணும் ஐயா.
தீனம் தன்னே நன்னா. தன்னானை நாதீனம் தன்னானை நாதீனம் தன்னானை நாதீனம் தன்னே நன்னா. சோழவள நாட்டில் வேளாள சாதியில் சுப்பிரமணிய பிள்ளை என்றொருவர். வாழ்வின் வறுமையால் மக்களை வாழ்வோடு வாழ்ந்திருந்தார், மிக தாழ்ந்திருந்தார். மக்கள் மூவரும் தம்மாளி என்ற ஆதரவு முயன்று வாழ்ந்திடவே. அல்லாமல் தம்மக்கள் இருவரும் வீட்டில் உழைத்தனர் ஊக்கமுடன். இவ்விதம் வாழ்ந்திடும் வாழ்வில் ஒரு நாளில் எங்கும் நீர்ந்தவர் செயலாய் கோழிகள் விட்டிடும் வழிகள் உறவோர் ஜமீன்தாரணவோர் சிலரிலும் கோழிகளை காட்டி வியாபாரம் செய்துவார் ஜாக்கிரதை என்றனன் சுந்தரத்தே.
ஆ? ஏன்? ம்.
கொண்டு போய் மூட்டைகள் சொல்லுவாய் ஆகும் வீழையென
<laughs>
அழைத்து வந்தவின் மூட்டையை அழித்து காட்டி பணம் தரும் காலையிலே. நெஞ்சத்தை சிறிதும் தொடாத சுந்தரம் நடுங்கிய இது சொல்லுகிறான். ஐயோ என்ன செய்வேன் ஒரு ரூபாய் விலை ஆகும் புடவையை நூற்றெண்பதாய். கூறி விற்று கிடந்த புண்ணியவனிடம் தருவேன். என்றதும் வியாபாரி என்னடா முட்டாளே எப்படி ஒன்றும் ஒன்றும் அறியாமல் கொண்டு கொடுப்பேன் சொல்லுகிறதிட பத்தியமே. பிள்ளைகளை அவன் உண்மைதனை பேசி பெற்ற பெருமையை கண்டீர்களாம். உள்ளமில்லாமலும் உண்மைதனை பேசி மேன்மையடைகின்றீர் நீங்களுமே. தன்னனை நதினம் தந்தனை நதினம் தன்னனை நதினம் தன்னேனா.
உள்ள போய் இல்லத்தா உள்ள போய்.
ஏன்?
தன்னனை நதினம் தந்தனை நதினம் தன்னனை.
பத்தி பத்தி போக.
ரைட்டு, நம்ம ஓடி முடிச்சு.
ஏன்?
நம்ம ஓடி முடிச்சு.
ம்.